என்னை பொறுத்த வரைக்கும் அதே ஒரு பெண் நடு ரோட்டில் நிர்வாணமாக நின்னால் கையெடுத்து கும்பிடணும். எப்படிப்பட்ட கலாச்சாரத்தை நம்ம Tamil Nadu காலம் காலமா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, பின்பற்றிட்டு வராங்கன்னு உங்ககிட்ட நான் கேக்குறேன்.
இதெல்லாம் வந்து இந்த பெண்களுக்காக நீங்கள் இவ்வளோ பாடுபடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. வெப் சீரியலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பசங்களை தூண்டுறமான நிகழ்ச்சியாக நடக்குது. இப்போ வந்து சின்ன விஷயம், அதாவது ரோட்டில் போய் ஒரு போஸ்ட்டில் லைட்டாக விளையுதுன்னா பெண்கள் அமைப்பு இறங்கி போராடுறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் வெப் சீரியலில் முழுக்க முழுக்க பிஎஃப் மாதிரியே ஓடுது. அப்போ இதனால என்ன சீரழிவு வருது? இதுக்கு எந்த ஒரு இயக்கமும் எந்த பெண் இயக்கமும் போராடணும் சட்டமே இல்லையே. அதுதான் கேள்வி.
இப்போ நாங்க இப்ப மத்த இயக்கங்களோட சரி நீங்க பேசி முடிங்க.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படி? இந்த இந்த கலா கலாச்சாரம் ஓகே, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கலாச்சாரத்தை கெடுக்கிறது இந்த பெண்கள் அமைப்புங்கிறத நான் சொல்ல வரேன். நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா ஏன்னா இல்லை ஏன்னா ஏன்னா என்ன தெரியுங்களா, இந்த பெண்கள் வந்து இப்போ பார்த்தா ஆண்களை விட
ஏன்னா நீங்க பேசி முடிக்கவே விட மாட்டீங்க தோழரே. இல்ல தவறா நினைக்காதீங்க, தவறா நினைக்காதீங்க. நீங்க என்ன பேச விடாம பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பாட்டுக்கு பேசுனீங்கன்னா அப்ப நீங்களே பேசுங்களேன் தோழரே. நீங்க ஒரு விஷயம் கேக்குறீங்கன்னா நான் என் கருத்தை நான் சொல்ல முடியும், உங்க கருத்தை நீங்க திணிச்சா அதை என்னால பேசிட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா? இது நாகரிகமே கிடையாது. போர்ஸ்ஃபுல்லா பேசுறதுன்றது கத்து கத்துன்னு நாய் கத்துற மாதிரி கத்துறது இல்ல, புரிஞ்சுக்கோங்க.
மேடம் நாகரிகம் வேற மேடம், இதெல்லாம் வேண்டாம், நாகரிகம் பேசுங்க, நாங்கள் நாகரிகம் பேசுகிறோம். இப்போ வந்து இந்த விவாதம் நாய் நாய் நாய்ங்கிறதுல ஒரு வந்து விவாதம் இப்போ நம்ம ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
ஏங்க ஏங்க நான் என்னதாங்க சொல்றேன்? இல்லங்க ரெக்கார்ட் ஆகணுங்க. நான் அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுங்க, அது என்ன வேணாலும் பண்ணுங்க.
ஓகே ஓகே,
உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
நீங்க தான் நீங்க தான் மேடம் பிரச்சனை வளர்த்துட்டு இருக்கீங்க, டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகே, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்களும் கால் நீங்க.
அப்ப கிளம்புங்க, விடுங்க, திரும்ப கால் பண்ணாதீங்க, முடிஞ்சு போச்சு.
சரி மேடம், okay okay madam. Inside Tamil வணக்கம். நம்முடன் doctor Sheeba Lourdhes, miss Tamil Nadu, பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர், அதுவாக இயற்கை ஆர்வலர். பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு, அதாவது இந்த மண்ணுக்காக ஒரு இருபத்தஞ்சி மர இருபத்தஞ்சு லட்சம் மரக்கன்கள் நட்டு இயற்கையை பாதுகாத்துட்டு வராங்க. அதுபோக பெண்களுக்காக ஒரு அமைப்பை வச்சு பெண்களுக்காக ஒரு இயக்கத்தை வச்சு அவங்களுக்காக ஒரு பாதுகாப்பு ஒரு அரணா வந்து பண்ணிட்டு வராங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அவங்கள பற்றி நம்ம கேட்டுக்க போகிறோம், கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குங்க, நிறைய இயக்கங்கள் வச்சு நடத்திட்டு வராங்க. நீங்களுக்கு ஒரு பெண்கள் பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிறீங்க. ஆனால் பெண்கள் பாதுகாப்பு இருக்கிற மாதிரி தெரியல. பார்த்தீங்கன்னா இதே வந்து திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு டாஸ்மார்க்காக போராடின பெண்ணுக்கு ஒரு டிஎஸ்பி வந்து போய் ஒரு அறையை வந்து அந்த மாதிரி காது, ஆனால் அவருக்கு ஆறு மாதத்தில் வந்து எஸ்பிஐ ப்ரொமோட் கொடுத்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெண்கள் இயக்கம் வச்சு நீங்கள் போராடுறீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி தெரியலீங்களே, என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
நல்ல ஒரு கேள்வி. பெண்களுக்கான பாதுகாப்பு நீங்க தமிழ்நாட்டுல அப்படின்றது பேசுறதுக்கு முன்னாடி பல நாடுகள் டிராவல் பண்ண ஒரு டிராவலரா, ஓகேங்களா, எனக்கு ஒரு சின்ன பதில் இருக்குது. பெண்கள் வெளிநாடுகளில் விட நம்ம தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருக்காங்க. அது நான் ஹை லெவலா ப்ராடரா நான் சொல்லக்கூடிய கருத்து. இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரலாம். அதாவது மற்ற நாடுகளோட நம்ம வந்துட்டு அதை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல பெண்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான காவல் பாதுகாப்பு கட்டமைப்பெல்லாம் இருக்கு. சம்பவங்கள் நடக்குது, நம்ம அதுக்கு வரலாம், அது எதனால அதுக்கு காரணம்ன்றது வரலாம். ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள் மற்ற மாநிலங்களோடவும், நான் மற்ற நாடுகள் மட்டும் சொல்லல, ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற இந்தியாவில் உள்ள மாநிலங்களோடவும் நீங்க வந்துட்டு ஒப்பிட்டு பார்த்தாலும் பாதுகாப்பு தமிழ்நாட்டு பெண்களுக்கு அதிகம். பாதுகாப்பு இல்ல இருக்குன்னு வரல, பாதுகாப்பு அதிகம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா, நம்ம அரசியல் சார்ந்து நீங்க அதை சொல்றீங்க, ஆயிரம் ரூபாய் அதை கொடுக்குறாங்க, அத மகளிர்களுக்கு இலவச ஆஹ் இந்த இந்த பஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பெண்களுக்கு அப்படின்ட்டு இலவசமா டிராவல் பண்றதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா பெண்களுக்கான பாதுகாப்பு குறைவு அப்படின்றதுனால அதை வந்துட்டு மறிக்கிறதுக்காக கொடுக்குறாங்கன்றது அது உங்களுடைய கருத்து. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நான் அரசியல் சார்ந்து ஃபர்ஸ்ட் பெண்கள் விஷயத்த நான் பாக்குற ஆள் கிடையாதுங்க. அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கட்டும், ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, அதெல்லாம் வேற. நடைமுறையில பெண்களுடைய நிலைமை என்னன்றது இப்ப நம்ம பார்க்கலாம். கொஞ்ச நாட்களாக, அதாவது முதல்ல வந்துட்டு நிறைய நடந்திருக்குங்க, அங்கங்க பெண்கள் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஆணவ படுகொலை எல்லாம் நேத்து கூட அந்த பள்ளிக்கரணை கேஸ்ல ஒண்ணு ஃபைல் ஆகி ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையே போயிருக்கு. ஜாதி வரி வந்துட்டு தலைவிரிச்சு ஆடுறதுனால அதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க. மதுனால வந்துட்டு தன்னுடைய கணவரால் வாழ்க்கை துணைவரெல்லாம் இழந்துகிட்டு பாதிக்கப்படுற பெண்கள் இருக்காங்க. இதெல்லாம் மத்தியில நம்ம பேச வேண்டியது ரொம்ப முக்கியம் என்னன்னா, எப்படிப்பட்ட சமுதாய கட்டமைப்பு பெண்களுக்கு சார்ந்த உள்ள ஒரு கட்டமைப்புல நம்ம இருக்கோன்றது நம்ம ஃபர்ஸ்ட் தெரியணும். நம்ம என்ன மாதிரியான கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றோம்னு நீங்க நினைக்கிறீங்க பெண்கள் அப்படின்னு வந்தா?
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு நல்ல கருத்து சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டை விட இங்கே தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குங்க. இதே வெளிநாட்டில் வந்து ஒரு செக்ஸ், அதாவது அவங்க வந்து இங்கே பெண்களும் ஆண்களும் வந்து இங்கே மாதிரியே வந்து ஒரு மரபாக வந்து தள்ளி தள்ளி இருக்காங்க. வந்து எல்லாம் ஒன்று கூடிக்குவாங்க. எப்படி சொல்கிறது, அதாவது அவங்க அவங்களுடைய அவங்களுடைய உடலுடைய இதை வந்து அங்கே வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அதனால வந்து அங்கே வந்து அதுக்கு ஒரு இது இல்லை, வழி இல்லை. அங்கே வந்து என்ன கேட்டால் அவங்க நினைச்ச ஒருத்தர் இருப்பாங்க, இல்லைன்னா போயிடுவாங்க. அங்கே வந்து இந்த இங்கே மாதிரி நம்முடைய பெண்களுடைய ஒரு கட்டுப்பாட்டினுடைய அங்கே கிடையாது. அதனால அதையும் இதையும் கொண்டு வரக்கூடாது.
அதனாலதான் கேட்டேன்.
நான் சொல்றேன் மேடம், சொல்லிக்கிறேன்.
இல்ல இல்ல அதனாலதான் கேட்டேன், அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன்.
இல்ல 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 மேடம்,
இருங்க இருங்க, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன். இப்ப நீங்க வரீங்க, என் பாயிண்ட்டுக்கு தான் நீங்க வரீங்க. அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன், எப்படிப்பட்ட கலாச்சாரத்தை நம்ம Tamil Nadu காலம் காலமா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, பின்பற்றிட்டு வராங்கன்னு உங்ககிட்ட நான் கேக்குறேன். இப்ப நீங்க சொல்றதுதான் நானும் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பெண்கள் அப்படின்னா ஒரு தெய்வம், பெண்கள் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு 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 செல்லப்பிள்ளை, பெண்கள் அப்படின்னா ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஒரு நதிகள் முதற்கொண்டு பெண்கள் பெருது வச்சுருக்காங்க. பெண்கள் அப்படின்னா ஒரு நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது ஒரு நம்முடைய ஒரு தெய்வமாக வச்சு போட்டி வரும். ஆனால் வெளிநா வெளிநாடு வெளிநாடு வெளிநாடுகளில்
இந்திய கலாச்சார அததான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன். இந்திய கலாச்சார கோட்பாடே ஒருவனுக்கு ஒருத்தி, நல்லா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வித்தியாசம் என்னன்னு இது இங்கதான் நான் சொல்ல வரேன். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இதான் நான் இப்போ சொல்ல வரேன். இப்ப நம்ம வந்துட்டு கலாச்சாரம் ரீதியாக எல்லாமே பேசுறோம். கோயிலுக்கு போறீங்க, ஒரு பெண் ஒரு அம்மன் சிலைகளை அங்க அங்க அழகா செதுக்கி இருப்பாங்க. அப்படியே உருவமா நீங்க அப்படியே பாத்துருந்தீங்கன்னா, அதாவது அது வந்துட்டு ஒரு நேக்கடான அது ஒரு சிலை. நேக்கட்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது துணிகள் இல்லாத ஒரு அம்மனுடைய சிலையை அப்படியே வர்ணனமா நீங்க வந்துட்டு அங்க அங்க செதுக்கி இருப்பாங்க.
ம்
ஒரு ஆண் போறீங்கன்னா
ஏன்னா இந்த இடம் இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல கொடுக்குறது தப்பாக நினைச்சுக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கோயிலில் இருக்கிற சிலைகள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சினிமா பார்க்குற, டிவி பார்க்குற, அந்த செக்ஸ் என்ன அப்படி இல்லை இல்லை அந்த செக்ஸ் என்ன இல்லை இல்லை மேடம் ஒரு இல்லை இதை இந்த இடத்துல நான் சொல்லிட்டு உங்களுக்கு இதாக இருக்குது.
நீங்க என்ன பேச இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேனே,
அந்த செக்ஸ் என்னங்கிறது வந்து இப்போ வந்து டிவியில் தெரியும், மொபைலில் பார்க்க எல்லாம் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் அந்த ஒரு சில பெண்களுக்கு சில ஆண்களுக்குள்ள வந்து அந்த உணர்வுகளே இருக்காது. அந்த கோயிலுடைய சிலைகளை பார்த்து தான் அவங்களுக்கு இந்த செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகு அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே நம்மளோட முன்னோர்கள் வந்து அதுக்காக அந்த சிலைகள். ஏன்னா சில பேர் சொல்றாங்க கோயில் போய் பாரு சிலைகள் வந்து ஆபாசமா இருக்கு அப்படிங்கிற, அது வந்து ஒரு இல்லற வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல முயற்சிக்காக கொண்டு வந்த ஒரு கலை. அந்த கலையை பார்த்து கொச்சைப்படுத்துறாங்க. அந்த கலை இதனாலதான் அப்போ வந்தது. நீங்க சொல்றதுக்கு நான் சொல்ல வந்தேன், நீங்க மேலே சொல்ல.
நான் அந்த காலத்து மக்களை பத்தியே பேசல.
ம்
அதாவது நான் முழுசா சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொன்னா உங்களுக்கு புரியும், புரியுதுங்களா?
ம்
இப்போ கோயிலுக்கு இப்போ இப்பத்த ஒரு இளைஞன் போறான், இங்க பெண்களுடைய இந்த சிலை வடிவமைப்பெல்லாம் இருக்கு. அத வந்துட்டு அழகா பாக்குறதுக்கு அது அது ஒரு வர்ணனங்க. அது ஒரு பெண் தெய்வமுடைய சிலைய அங்க இங்க நீங்க அது பார்க்கும்போது அப்படியுடைய, அதாவது பெண் அப்படின்ற அந்த ஒரு மெல்லினத்தை நீங்க வந்துட்டு பார்க்க முடியும். நம்ம பெண் தெய்வங்கள்ல போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு வரோம். இங்கதான் நம்ம கலாச்சாரம்.
ஓகே மேடம், இந்த கலாச்சாரம் ஓகே.
இப்போ சரி, நீங்க பேசி முடிங்க.
இந்த இந்த கலா கலாச்சாரம் ஓகே. நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கலாச்சாரத்தை கெடுக்கிறது இந்த பெண்கள் அமைப்புங்க நான் சொல்ல வரேன். நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா ஏன்னா இல்லை ஏன்னா ஏன்னா என்ன தெரியுங்களா, இந்த பெண்கள் வந்து பெண்களுக்கு ஆதரவாக பேசுறதுனால பெண்கள் வந்து நிறையா தப்பான வழிகள் போறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா நீங்க பேசி முடிக்கவே விட மாட்டீங்க தோழரே.
இப்போ பார்த்தா ஆண் விட
இல்ல தவறான நினைக்காதீங்க, தவறா நினைக்காதீங்க. நீங்க என்ன பேச விடாம நீங்க பாட்டுக்கு உங்க ஒண்ணு கேக்குறீங்க.
ஓகே ஓகே நீங்கள் சொல்லுங்க சார்.
நான் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பாட்டுக்கு பேசுனீங்கன்னா அப்ப நீங்களே பேசுங்களேன் தோழரே, புரியுதா?
ஓகே, நீங்கள் முடி முடிச்சிடுங்க சொல்கிறேன் சொல்லுங்க. ஆ
இல்ல நீங்க பேசுனா தனியா உட்காந்து கேமரா முன்னாடி பேசுங்களேன்.
ஆ சரி, நீங்கள் நீங்கள் முடி முடிச்சு சொல்லுங்க.
இல்ல நீங்க ஒண்ணு கேக்குறீங்க, நான் பதில் சொல்லணும், கரெக்டுங்களா? நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே இல்லங்க இப்ப ஃப்ளோவா நீங்க கட் பண்றீங்க, நான் எப்படி பேசுவேன் சொல்லுங்க?
சரி, நீங்கள் பதில் சொல்லு பதில் சொல்லு பதில் சொல்லு பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க. ஓகே, நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. நான் ஒன்று ஒன்று கேட்கல, கண்டிப்பாக பண்ணு கண்டிப்பாக பண்ணு.
என் மைண்ட் செட் முக்கியம் இல்ல, புரியுதா? நீங்க ஒரு விஷயம் கேக்குறீங்கன்னா நான் என் கருத்தை நான் சொல்ல முடியும், உங்க கருத்தை நீங்க திணிச்சா அதை என்னால பேசிட்டு இருக்க முடியாது, புரியுதுங்களா?
Okay okay
இது நாகரிகமே கிடையாது, தவறா நினைக்காதீங்க தோழரே.
okay okay okay.
அப்ப நீங்க வந்து எனக்கு அந்த நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உங்க மண்டையில இருக்கிறத திணிக்கணும்னா திணிக்கிறதுக்கு நான் ஆள் இல்ல, ஓகேங்களா? நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்.
நீங்கள் தான் நீங்கள் தான் மேடம் பிரச்சனை வளர்த்துட்டு இருக்கீங்க. டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகே, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்களும் கால் பண்ணி.
அப்ப கிளம்புங்க, விடுங்க, திரும்ப கால் பண்ணாதீங்க, முடிஞ்சு போச்சு.
சரி மேடம், ஓகே ஓகே மேடம், நான் ஒன்று என்ன வேணும்
அதுக்கு அர்த்தம் அதுதானே. ஃபோர்ஸ்ஃபுல்லா பேசுறதுன்றது கத்து கத்துன்னு நாய் கத்துற மாதிரி கத்துறது இல்ல, புரிஞ்சுக்கோங்க.
மேடம்? நாகரிகம் வேற மேடம், இதெல்லாம் வேண்டாம். நாகரிகம் பேசுங்க, நாங்கள் நாகரிகம் பேசுகிறோம். இப்போ வந்து இந்த விவாதம் நாய் நாய் நாய்ங்கிறதுல ஒரு வந்து ஒரு விவாதம் இது பேர் நமக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
ஏங்க ஏங்க நான் என்னதாங்க சொல்றேன்? இல்லங்க ரெக்கார்ட் ஆகணுங்க, நான் அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுங்க, அது என்ன வேணாலும் பண்ணுங்க.
ஓகே ஓகே
இங்க பாருங்க,
ஓகே மேடம், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழகத்தில் வந்து திருப்பூரில் டாஸ்மார்க்காக பெண்கள் போராடினாங்க. அந்த போராடினப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து ஒரு டிஎஸ்பி வந்து ஓங்கி ஒரு அப்பிட்டார். அரைஞ்சதில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு காது செவிடாயிடுச்சு. ஆனால் அதே அந்த டிஎஸ்பி பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் அது எஸ்பிஆ ப்ரொமோஷன். அப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெண்களுக்கு அரசாங்கத்தினால பாதுகாப்பு இருக்குதுன்னு நீங்கள் ஒரு அமைப்பு வச்சு சொல்கிறீங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்? ஏன்னா வந்து பெண்களை வந்து பெண்களை யாருமே தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஆனால் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி அடைஞ்சதுக்கு அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்த அரசு பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க கேக்குறது கரெக்டான ஒரு விஷயம். ஆனா எந்த ஒரு காணொலியிலும் சரி, இந்த ஒரு காணொலியிலும் சரி, பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரல. பல நாடுகள்ல நான் டிராவல் பண்ணியிருக்கேன்ற ஒரு அடிப்படையில் மற்ற நாடுகளோடவும் மற்ற மாநிலங்களோடவும் ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம் இருக்கிறது அப்படின்றத நான் சொல்ல வரேன். அதுக்காக பாதுகாப்பு வந்துட்டு பயங்கரமா இருக்கு, எல்லாம் சூப்பர் டூப்பர் நைட்ல வந்துட்டு இந்த குழந்தை பெண் குழந்தைகள்லாம் நடமாடலாம்னு நான் சொல்ல வரல. அதனுடைய கோட்பாடுக்கு தான் நான் அடுத்து வரேன். அதுக்குதான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய கலாச்சாரம் பத்தி இதுக்கு முன்னாடி நம்ம பேசணும். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, கரெக்டுங்களா? நம்ம இந்திய கலாச்சார கோட்பாடே என்னன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு கலாச்சார மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப இங்க எங்க வந்துட்டு நமக்கு பெண்களுடைய பாதுகாப்பு கம்மியாகுது அப்படின்னா, கலாச்சாரம்ன்ற ஒரு பேரில் போலியான ஒரு ஒரு பிம்பம், அதாவது கலாச்சாரம்ன்ற ஒண்ணு பேசுறோம், அதாவது பிம்பம்னா அதுக்கு சிம்பிள் காணல் நீர் மாதிரி. கலாச்சாரம்ன்ற ஒரு போர்வையில நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்ப வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா கலாச்சாரம் லிவிங் டுகெதர்ன்றது ரொம்ப நார்மல். ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க, போவாங்க. அங்கெல்லாம் லண்டன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வெயில் காலத்துல டாப்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க பெண்கள். அப்படியே வந்துட்டு ட்ராம்ல ஏறுவாங்க. இங்க ட்ரெயின், அங்க ட்ராம்னு நாங்க சொல்லுவோம். ட்ராம்ல அப்படியே ஏறுவாங்க, அப்படியே டிரைவ் பண்ணுவாங்க. பெருசா யாரும் கவனிக்க மாட்டாங்க. இங்க நம்ம கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றோம்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய அந்த அடிப்படை அந்த இது இருக்கு பாருங்க. ஆரம்பத்துல இந்த கலாச்சாரத்தை அதை ஃபாலோ பண்ணவங்க எல்லாம் ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காக இதை கொண்டு வந்திருந்தாலும் இது போக போக கலாச்சார சீரழிவுகள் அதிகமாகி இப்ப எந்த மாதிரியான ஒரு நிலைமைனா அறுபது அறுபத்தஞ்சு வயசு முதியவர் அஞ்சு வயசு குழந்தை குழந்தைய கற்பழிக்கிறான். முப்பது வயசு நாற்பது வயசு ஆளை விடுங்க, நான் ஐயா அறுபது அறுபத்தஞ்சு வயசு சொல்றேன் அப்படின்னா அந்த நபர் ஒரு பெண்ணை மனைவியாக பார்த்திருப்பான், தாயா பார்த்திருப்பான், சகோதரியா பார்த்திருப்பான், மகளாய் பார்த்திருப்பான், பேத்தியாவும் பார்த்திருப்பான். இன்னொரு பெண் குழந்தை மேல கை வைக்கிற மாதிரியான வக்கர புத்தி வருது அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் நம்ம எந்தெந்த கலாச்சாரமா வந்துட்டு நம்ம ஓங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த கலாச்சாரம்ன்ற ஒண்ணு இல்லாமையே கலாச்சாரம்னு சொல்லிட்டு இருக்கிறது தான். இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நம்ம வாயால பேசுறது வேற, நடைமுறையில தனி மனித ஒழுக்கத்தோட ஒவ்வொருத்தர் ஃபாலோ பண்றது வேற. அது இங்க நடக்கல. இன்னொன்னு நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, எனக்குன்னு சில பிலாசபிஸ் இருக்குது. பெண்கள் அப்படின்னா ஆண்கள் அப்படின்னா கோயில்ல ஒரு ஆண் போறான், நிறைய அங்க வந்துட்டு அம்மன் சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வடிவமா மெல்லினமா அப்படியே செதுக்கி வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு தெய்வமும் பெண் தெய்வமும் அந்த செவர்ல அந்த கல்வெட்டுகள் பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஒரு ஆண் போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு வருவான். அதே ஒரு பெண் என்ன பொறுத்த வரைக்கும் நடு ரோட்டில் நிர்வாணமாக நின்னால் கையெடுத்து கும்பிடணும்னு நான் நினைப்பேன். இதுதான் என்னுடைய பிலாசபி. பெண் தெய்வம் கோயிலுக்குள்ள இருந்தாலும் அது தெய்வம் தான். ரோட்ல நிர்வாணமாக நின்னாலும் ஒரு ஆண் கண்ணுல தெய்வமா படணுமே தவிர்த்து பாலியல் பொருளாகவோ தன்னுடைய காமத்துக்கு இச்சைக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருளாகவோ தெரியக்கூடாதுங்க. அது ஏன் தெரியுது அப்படின்னா கன்சர்வேஷன். அதாவது ஆண்களுக்கு வந்துட்டு பெருசா இங்க சுதந்திரம் இங்க கொடுக்காமையே அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதாவது என்ன, செக்ஸ் எஜுகேஷனே அதை பத்தி எவ்வளவு வருஷமா நம்ம பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க? முன்னாடி செக்ஸ் எஜுகேஷன்ற ஒன்னே கிடையாது பள்ளிகள்ல. இப்போ பள்ளிகளை ரொம்ப போராடி செக்ஸ் எஜுகேஷன்ற ஒன்ன கொண்டு வந்திருக்கோம். அதுவும் எந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வர முடியுது? வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு செக்ஸ் எஜுகேஷன் தெரியுங்க, எது என்னன்றது தெரியுங்க, குழந்தை எப்படி பிறக்கணும் தெரியுங்க, அதுதான் எஜுகேஷன். அவனுக்கு இதுதான் நாலேஜ்ன்றது தெரியும். இங்க எப்படின்னா ஒரு பெண் சேலை கட்டுறா, லைட்டா இடுப்பு தெரியுது, அந்த பெண்ணுக்கு ஐயோ என் இடுப்பு தெரியுதே. இது நம்மளுடைய
கலாச்சாரம்.
சமுதாயம். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை அப்படியே பாக்குற விதம் முந்தான கொஞ்சம் விலகி இருக்கே, அப்ப அந்த ஆணோட இன்னொரு பெண்கிட்ட அது என்னது இது, இந்த நடத்தை சரியில்லாத பொம்பளையா இருப்பா போல இருக்குது, முந்தானால விலகிட்டு நின்று இருக்கிறா பப்ளிக்ல. இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். அதனால இப்ப நீங்க இன்னொன்னு ஒண்ணு வந்துட்டு கேட்டீங்க, நிறைய இந்த பெண்கள் பாதுகாப்புக்கான இயக்கம்லாம் நீங்க இருக்கும்போது என்னங்க நீங்களா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னென்னலாம் கொடுமை நடந்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்கல்ல.
ஆமாம், கண்டிப்பாக
ஏங்க நாங்கெல்லாம் அதிகமா இருக்கிறனாலதாங்க கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது, அது உங்களுக்கு தெரியுங்களா? ஏன்னு சொல்லட்டுமா ஏன்னு சொல்லட்டுமா நிறைய சில கொடுமைகள்லாம் அது நடக்கும்போது சில பெண்களுக்கு மாதர் சங்கம் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்ட்டு ஒரு தைரியம் வருங்க.
இருக்கிறனால நடக்குது.
ஆனா எல்லா விஷயத்துக்குமே நிறைய இயக்கங்கள் உள்ள இறங்க மாட்டாங்க. இப்ப நாங்களே பாத்தீங்கன்னா யுனைடெட் சமாரிட்டன்ஸ் இந்தியான்றது குழந்தைகள் பெண்கள் மேம்பாட்டுக்காக கொண்டு வந்தது. பட் அதையும் சார்ந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்ட பெண்கள் குழந்தைகள் அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வந்தா நாங்க state women commission, national women கமிஷனுக்கு நாங்க ஃபார்வர்ட் பண்றது உண்டு. ஓகேங்களா? பாதுகாப்புக்காகன்னு பிரத்யேகமாக இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய பாதுகாப்பு சார்ந்து ஏதாவது வந்ததுனாலும், ஏன்னா நாங்க ஆபீசர்ஸ் கிடையாதுங்க, நாங்களும் பப்ளிக் தாங்க. எங்களுக்கும் மத்த பொழப்பு மத்த இந்த பர்சனல் ஒர்க் எல்லாம் மத்தியில நம்ம வந்துட்டு சமூகத்தின் மீது உள்ள அக்கறையாலும் சமூக சீர்திருத்தவாதியாக நேர்மையாக செயல்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எங்களுடைய டைம்களை நாங்க இதுக்கு செலவழிக்கிறோம். ஆனா முழு பிளெஜ்டா இதுக்காக நிறைய பாதுகாப்பு இயக்கங்கள் இருந்தாலும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நீங்களே பேச்சுக்கு நம்ம யதார்த்தியா பேசும்போது சொன்னீங்க தோழரே, ஒரு நடிகை அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா பாட்டுல வந்துட்டு டாடி மம்மி வீட்டுல தடை போட யாரும் இல்ல அப்படின்னா அது எப்படிங்க கேஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் லிரிக்ஸா கலாச்சார சீர்கேடு, இளைஞர்கள் கெட்டு போறாங்க, குழந்தைகள் கெட்டு போறாங்க அப்படின்னு சொல்ற சங்கங்கள்லாம் நீங்க சொன்னதேதான் இணையதளத்துல இல்லாத பான் சைட்ஸா?
பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொன்னீங்க, அதாவது ஒரு பேச்சு வயசு உள்ள ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் வந்து கெடுக்க, இதே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிக்கிற பசங்களை டீச்சர் வந்து எத்தனை பேர் தொட்டு, அது ஒன்று, அது நிறைய நடக்குது. அது ஏன் அப்படின்னா இந்த பெண்கள் அமைப்பு அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இதே வந்து ஆண் வந்து ஒரு லேடி பேர் தொட்ட உடனே பெண்கள் அமைப்பு கூட பிளான் பண்ணி அவங்க வந்து நிறையா கொண்டு போயிடுவாங்க. இதே பெண் வந்து ஒரு ஆணை தொட்டானா அது வந்து பெருசாக இதாகிறது இல்லை. இதே ரெண்டாவது ஒன்று சொன்னீங்க, ஒரு பெண் வந்து ஒரு நிர்வாணமாக போனால் கையெடுத்து கும்பிடுவோன்னு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதே விஷயம் ஆண்களுக்கு நடக்குது. வித்த பிச்சுங்கிறது பார்த்தீங்கன்னா நானே வந்து ஆந்திராவில் ஒரு கோயிலில் சும்மா ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆண்கள் ஒரு துணி ஒரு சொட்டு துணி இல்லாமல் இறங்கி வந்தாங்க.
ம்
எல்லாம் ஒதுங்கி நின்று சில பேர் கும்பிட்டா கும்பிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படி வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை.
ம் வந்தா முடிஞ்சது.
ஏன்னா எங்கேயுமே, ஏன்னா நான் நீங்கள் நீங்கள் சொன்ன கருத்தை நான் பார்த்தேன், நானே கண் கூட பார்த்தேன்.
ம்
ஆண் நிர்வாணமாக ஒரு அந்த அதனுடைய பாசி மாலை சுற்றி வராங்க, அங்கே கையெடுத்து கும்பிட்டாங்க. அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஆண்களுக்காக ஒரு அமைப்பு இல்லை, பெண்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
கண்டிப்பாங்க.
ஆஹ் நீங்க சொல்றதுதான் அந்த சாமியார் இதை நானும் என் மை மைண்ட்ல நினைச்சிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன் சொல்றதுக்குன்ட்டு. ஆனா அது ஆந்திராவான்னு தெரியல, நார்த் இந்தியால கர்நாடகாவா அது?
கர்நாடகா கர்நாடகா சுமோகால
ஆஹ் அவர் வந்துட்டு என்னன்னா சாமியாருன்றதை விட ஆஹ்
இல்லை, அவர் போகிற சீடர்கள் எல்லாமே அங்கே ஒரு சீடர், அந்த சீடர்கள் எல்லாமே துணியெல்லாம் போயிட்டு துணியெல்லாம் வருவாங்க.
ஆஹ் எப்படின்னா நான் பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டா, வட மாநிலத்துல ஒரே ஒரு சாமியார், அவர் சாமியார்னு சொல்றதை விட இந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த காசி ராமேஸ்வரம் நல்ல பேருங்க, இந்த நம்ம நான் கடவுள்ல ஆர்யா வந்தாரே ஓகேங்களா, அகோரிக ஓகேங்களா, அந்த அகோரி ஒருத்தர் அப்படியே நிர்வாணமா நின்னுட்டு இருக்கிறாங்க.
ம் அகோரி அகோரி
அவங்களுடைய ஆண் உறுப்பை தொட்டு பூஜிட்டு ஓகேங்களா, பெண்கள் பிரத்வே பிரத்யேகமாக பெண்கள் வந்து வழிபட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு
கும்பிடுவாங்க. ஆமாம் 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 கும்பிடுவாங்க பெண்கள் போவாங்க.
போறாங்க. ஆனா இங்க ஒரு பொம்பளை புள்ள ஓகேங்களா, திடீர்னு ஏதோ சாமி ஏறிடுச்சு அப்படின்னு வந்து உட்கார்ந்து ஒரு சாமி ஆட்டம் போட்டா அந்த பொம்பளைய என்ன வழி பண்றாங்க? அதாவது நிர்வாணமெல்லாம் நிக்கல, அது அதெல்லாம் நிக்கல, சாமி ஆட்டம் தான் ஆடுதுங்க.
நிற்கல. ம்
அது ஏதோ திடீர் திடீர்னு நிறைய சாமியார்கள்லாம் ஆண்கள்லயும் வராங்க, பெண்கள்லயும் வராங்க. அன்னபூர்ணின்னு ஒரு அம்மா வந்தது, அப்புறம் இன்னொன்னு நாக இவங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒருத்தர் வந்தாங்க.
பத்தாச்சு.
அதையும் மீறி இன்னொரு அம்மா வந்துட்டு இளைஞர்களுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்து அது ஒரு கேஸ் உள்ள போச்சு பாருங்க ஓகேங்களா. இந்த மாதிரி பெண் சாமியார்கள் சாமியார்களா வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள ஒருவேளை நிர்வாணமா நின்றுதாங்கன்னா கதை நடக்க முடியாது.
அது நடக்கலையே நிகழ்ச்சி நடக்க முடியாது.
அப்படி ஒருவேளை நடந்து இருந்தால் அவங்க இருந்திருக்க மாட்டாங்க, நமக்கு தெரிஞ்சிருக்கவும் தெரிஞ்சிருக்காது. பல கிராமங்கள்ல ஏதாவது நடந்திருந்திருக்கலாம், சோசியல் நெட்வொர்க்ஸ் இருந்திருக்காது.
நிர்வாண சாமியார் கேள்விப்பட்டிருக்கிறேன், நிர்வாண பெண் சாமியார் கேள்விப்பட்டதில்லை.
அது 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 அந்த மாதிரி நம்ம கேள்விப்படுறதுக்குல அதை நம்ம யோசிச்சு கூட நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டதா இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துலதான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்னொன்னு, நான் ஏன் வந்துட்டு இந்த மாதிரி இயக்கங்கனாலையும் வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அதாவது இந்த மாதிரி இயக்கங்கள் இருக்கிறதுனால பெண்கள் வந்துட்டு ஆண்களுக்கு பாதிப்பு உள்ளாக்குறாங்க, சோ சப்போர்ட் பண்றாங்கன்னு பெண்கள் பல கிரைம் சொல்றீங்க நீங்க சொல்றீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒரு விஷயத்த நம்ம முடிச்சுட்டு நாம அதுக்கு வரலாம். இந்த மாதிரி பெண்கள் சார்ந்த இயக்கங்கள் இருக்க இருக்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, ஒரு நல்ல ஒரு குடும்பம் இருக்குங்க, கணவன் மனைவி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு அந்த கணவன் மேல ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு. கணவன் மனைவி அப்படின்னு வரும்போது பார்ட்னர்ஸ்னு வரும்போது சில விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் மாறி இது பண்ணி பிளெக்சிபிளா இருந்து பண்ணணும். இந்த மாதிரியான ஃபெமினிஸ்ட் கேரக்டர்ஸான சில மக்கள் இருப்பாங்க. அதிகமா இந்த மாதிரி இயக்கத்துல அதிகமா இருக்கிறவங்க ஃபெமினிஸ்ட் கேரக்டரா இருப்பாங்க. ஃபெமினிஸ்ட் அதாவது பெண்ணியவாதினா நிறைய டெபினிஷனே வந்துட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்ட மனிதர்கள்லாம் இருக்காங்க. ஆம்பளை செய்யற எல்லாத்தையுமே ஒரு பொண்ணு செஞ்சா பெண்ணியவாதி அப்படிலாம், பெண்ணியவாதின்றது பெண்மையையும் பாவிச்சு மென்மையையும் பாவிச்சு தாய்மை பண்பையும் பாவிச்சு தன்னுடைய சமம் சமூக நீதிக்காக போராடி வீரத்திலும் பாரதியினுடைய புதுமை பெண்ணாகவும் திகழ்பவள் தான் பெண்ணியத்தை பேச முடியும். அதுதான் உண்மையான பெண்ணியம்.
இதெல்லாம் வந்து இந்த பெண்களுக்காக நீங்கள் இவ்வளோ பாடுபடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இதுக்கு அரசாங்கங்கள் என்ன பண்ணுறதுன்னு இப்போ கேள்வி. பார்த்தீங்கன்னா டிவியில், அதாவது வெப் சீரியலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பசங்களை தூண்டுறமான நிகழ்ச்சியாக நடக்குது. இப்போ வந்து சின்ன விஷயம், அதாவது ரோட்டில் போய் ஒரு போஸ்ட்டில் லைட்டாக விளையுதுன்னா பெண்கள் அமைப்பு இறங்கி போராடுறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் வெப் சீரியலில் முழுக்க முழுக்க பிஎஃப் மாதிரியே ஓடுது. அப்போ இதனால என்ன சீரழிவு வருது? இதுக்கு எந்த ஒரு இயக்கமும் எந்த பெண் இயக்கமும் போராடணும் சத்தியமே இல்லையே. அதுதான் கேள்வி.
இப்போ நாங்க இப்ப மத்த இயக்கங்களோட இல்ல மத்த இயக்கங்களோட இப்ப நாங்க வந்துட்டு இப்ப எங்க சைட்ல இருந்து நாங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, வெப் சீரிஸ்ல இல்ல பட் நான் பதில் சொல்றேன், எங்க சார்பா நான் பதில் சொல்றேன்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறதான் மேடம். உங்களை மட்டும் சொல்லு மேடம், உங்களை நான் கேட்க உங்க உங்களை மட்டும்.
இப்ப நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்துக்கு, இப்ப வெப் சீரிஸ்ல ரொம்ப ஆபாசமா காட்டக்கூடிய அந்த வெப் சீரிஸ்கள் நாங்களும் அதை ஃபாலோ பண்றோம். ஏன்னா அந்த இணைய தளங்கள்லாம் வந்துட்டு எல்லாருமே அந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கோம், பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரியான வெப் சீரிஸ் ஏ பிளஸ்ன்னு போட்டுருவாங்க. ஏ பிளஸ்ன்னு சேனல் பண்ணதுக்கு அப்புறம் யாரு பார்க்கணும் பார்க்க கூடாது அப்படின்ற அந்த ஆடியன்ஸ், அந்த ஆடியன்ஸ் சார்ந்த அவங்களுடைய பொறுப்பு. குழந்தைய வந்துட்டு நான் இன்டர்நெட்ல சும்மா விட்டுட்டு ஏ பிளஸ் கண்டென்ட்டை பார்க்க வச்சுட்டேன் அப்படின்னா அது பெத்தவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு அர்த்தம். அது ஒண்ணு. நான் அதை ஒரு விஷயத்த சொல்றேன். இன்னொன்னு, ஆஹ் அரசியல் ரீதியாக இல்ல நம்ம அரசாங்கம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா, முதல்லலாம் விட நம்ம சைலேந்திர பாபு டிஜிபி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பல விஷயங்கள் காவலன் ஆப்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே விமன் அண்ட் சில்ட்ரன் ஹெல்ப் லைன்னு ஒரு குழந்தைக்கு ஏதாவது பாதிப்புனா கூட அந்த கால் பண்ற ஹெல்ப் லைன்லாம் அப்பவே கொண்டு வந்தாங்க. நம்மளுடைய அரசாங்கம் முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அது மட்டுமே பத்துறது கிடையாது. எல்லாம் வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு கலாச்சாரம்னா வெஸ்டர்னைஸ்டா வாழ்றதுதான் ஸ்டைலுன்னு டூ கே கிட்ஸ் நினைக்கிறாங்க. அதாவது நல்லா பாத்துக்கோங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்கள நம்ம கலாச்சாரம் முக்கியம்னு திரும்பி ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்துல நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம மக்கள் வந்துட்டு இந்த இந்த மாதிரி கலரா தலைமுடிய இது பண்ணிக்கிறது, நீங்க டூ கே கிட்ஸை பாத்தீங்கன்னா தெரியும், அதுதான் ஸ்டைலு, அதுதான் கெத்து, வெஸ்டர்னைஸ்டா நடந்துக்கணும். இந்த ஒரு பொண்ணை வந்துட்டு காதலிக்கிறோம், பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் இன்னொரு பொண்ணு, அதை அப்படியே சொல்றான் ஒரு பையன், அவ்வளவுதான் நாங்க டூ கே கிட்ஸ் அப்படின்றான். நைன்டிஸ்ல பிறந்தவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகாம சுத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ண தெரியல. வித்தியாசம் பாருங்க. அப்படிப்பட்டது எந்த அளவுக்கு டெக்னாலஜி முன்னேறுதோ, சோசியல் மீடியா முன்னேறுதோ, அந்த அளவுக்கு தலைமுறைகள் கெட்டும் போய்கிட்டு வருது அப்படின்றதுதான் பொருள்.
நம்ம அரங்கத்துக்கு வந்து எங்கள் நேயருக்கு நல்ல ஒரு தகவலை கொடுத்ததுக்கு வணக்கம், நன்றி.
வணக்கம்.